அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 9488842025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam பார்வையாளருக்கு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தல் கள நிலவரம் குறித்து பேசுவதற்காக நம்மிடையே பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் வந்திருக்கிறார். வாங்க அவரோட பேசுவோம். சார் வணக்கங்க சார்.
angusam நேயர்களுக்கு வணக்கம். இப்போது நாம் பார்க்க இருக்கக்கூடிய மக்களவை தொகுதி கரூர். இந்த கரூர் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட வேடசந்தூர், அரவாக்குறிச்சி, கரூர், கிருஷ்ணராயபுரம் தனித்தொகுதி, மணப்பாறை, விராலிமலை இந்த 6 சட்டமன்ற தொகுதியில் 2026 சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது என்ற கள நிலவரத்தை தெரிவிப்பது இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம். 2021 சட்டமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகள், இந்த 6 சட்டமன்ற தொகுதியில் பதிவான வாக்குகள், 2024 மக்களவை தேர்தலில் இதே சட்டமன்ற தொகுதியில் பதிவான வாக்குகளின் விவரங்களை ஒப்பிட்டு பார்த்து முதல் கட்டமாக யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கலாம் என்கின்ற ஒரு செய்தியை தான் நம்ம இங்க சொல்றோம். நம்ம சொல்றோம்.
சரிங்க சார்.
2024 மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணியில கரூர் தொகுதியில வெற்றி பெற்றவர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த சே ஜோதிமணி. இவங்க இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறாங்க. வாக்குப்பதிவுகளின் விவரங்கள் என்று பார்த்தோம்னா காங்கிரஸ்ல ஜோதிமணி 5,34,000 வாக்குகள், அதிமுகவில் KRL Thangavel 3,68,000 வாக்குகள், பாஜகவில் VV Senthilnathan 1,02,000 வாக்குகள், நாம் தமிழர்ல ரே கருப்பையா 87,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் 1,66,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. சட்டமன்ற வாரியான வாக்குப்பதிவுகள்
ஏற்கனவே இங்க தமிழ் நின்று ஜெயிச்ச தொகுதி இது.
ஆமா.
ஆனா வந்து இந்த முறை அவர் இல்லைங்கன்னு இங்க ஜெயிச்ச தொகுதி இது.
அவர் 2 முறை
ஏன்னா அவருக்கு ரொம்ப வாய்ப்புள்ள தொகுதி தான். ஆனா காங்கிரஸ் நின்று ஜெயிச்சுட்டாங்க, இந்த ஜோதிமணி ஜெயிச்சுட்டாங்க சரிங்க சார்.
ஜோதிமணி ஜெயிச்சிட்டாங்க ரெண்டாவது முறையாக. சட்டமன்ற வாரியாக பார்க்கிற போது 2021 வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதியில திமுகவின் சார்பில் ச காந்திராஜன் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அதிமுகவில் VPP Paramasivam தோல்வி அடைந்திருக்கிறாரு. இங்கு பதிவான வாக்குகள் விவரம் பார்த்தோம்னா திமுக கூட்டணி 1,06,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக கூட்டணி 88,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் 8,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 2,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. சட்டமன்ற தேர்தலில் திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் வந்து 17,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. ஒரு நல்ல லீடு திமுக எடுத்திருக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமாங்க சார்.
2024 மக்களவை தேர்தலில் வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக கூட்டணியில காங்கிரஸ் வந்து 93,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக கூட்டணி 69,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. பாஜக 18,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் 12,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுகவும் பாஜகவும் இணைந்து 87,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. மக்களவை தேர்தலில் திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் என்று பார்த்தோம்னா 6,000 வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தும்.
ஆனா கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அவங்க சட்டமன்றத்துல வாங்கின ஓட்டை விட இந்த ஓட்டு வந்து இதை கொஞ்சம் கவனிக்கணும்.
குறைஞ்சிருக்குது.
ஏன்னா கவனிக்க வேண்டிய தொகுதி தான். கொஞ்சம் ஏன்னா சட்டமன்றத்துல வாங்கின ஆளுங்கட்சியா இருந்ததுக்கு அப்புறமேலு எதிர்கொள்ற மக்களவை தேர்தலில் ஓட்டு கொஞ்சம் கூடுதலாக தான் வாங்கியிருக்கணும். அதுல கொஞ்சம் ஏதோ செயல்பாட்டுல கொஞ்சம் சுணக்கம் இருக்கிறதா நமக்கு தெரியுது நமக்கு இதுல. இருந்தாலும் திமுக வாய்ப்பான தொகுதி தான்.
திமுகவுக்கு வாய்ப்பு. அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் வேடசந்தூர் தொகுதியில் திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதாக கள நிலவரம் தெரிவிக்குது. அடுத்து அரவாக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி 2021 அரவாக்குறிச்சி சட்டமன்ற தேர்தலில் திமுகவில் வெற்றி பெற்றவர் இரா இளங்கோவன். பாஜகவில் அண்ணாமலை போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கிறாரு.
சொந்த தொகுதி, ஊரு,
சொந்த தொகுதி, சொந்த ஊரு. பதிவான வாக்குகள் விவரங்கள் என்று பார்த்தோம்னா திமுக கூட்டணி 93,000 வாக்குகள், பாஜக கூட்டணி 68,000 வாக்குகள், நாம் தமிழர் வந்து 7,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அமமுக 1,599 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. சட்டமன்ற தேர்தலில் திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் 25,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. 2024 மக்களவை தேர்தலில் அரவாக்குறிச்சியில பதிவான வாக்குகள் திமுக கூட்டணியில காங்கிரஸ் 87,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக கூட்டணி 44,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. பாஜக கூட்டணி 19,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் 9,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் 63,000 வாக்குகள்.
இங்க திமுக இங்க வந்து பாஜக ஓட்டுங்கிறதே 19,000 ஓட்டு தான்.
ஆமா.
ஆனா சட்டமன்றத்துல வந்து அதிமுகவோட சேர்ந்து தான் வந்து அண்ணாமலை நின்று 68,000 ஓட்டு வாங்கியிருக்காரு. செந்தில் பாலாஜியை வந்து வெளியில வந்து தன்னோட அதிகாரத்தினாலதான் போட்டு மிரட்டிட்டு இருக்காரு ஒழிஞ்சு, ஆனா மக்கள்கிட்ட ஓட்டு வாங்க முடியல அண்ணாமலையால.
ஆமா.
இங்க இருந்து இந்த முறை வந்து இங்க நிக்காம தான் வேற எங்கேயும் வெளியில நிக்க போறாருன்னு சொல்றாங்க அவங்க. ஆனா திமுகவுக்கு ஒரு
கவுண்டம்பாளையத்துல நிக்க
போறாருன்னு சொல்றாங்க. ஆனா இந்த முறை வந்து இங்க திமுக தான் வெற்றி வாய்ப்பு இருக்குதுன்னு.
ஆமா. மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி கூடுதலான பெற்ற வாக்குகள் 24,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்காங்க.
அதே அளவு தான் வாங்கியிருக்கிறாங்க.
ஆமா. அதனால சட்டமன்ற தேர்தலில் அரவாக்குறிச்சி தொகுதியில திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது என்பதுதான் கள நிலவரம்.
ஓகே.
அடுத்து கரூர் சட்டமன்ற தொகுதி 2021 கரூர் சட்டமன்ற தொகுதியில திமுகவை சேர்ந்த வே செந்தில் பாலாஜி வெற்றி பெற்றிருக்கிறாரு. அதிமுகவில் MR Vijayabaskar தோல்வி அடைந்திருக்கிறாரு. திமுக கூட்டணி 1,01,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக கூட்டணி 89,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் 7,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. மக்கள் நீதி மய்யம் 4,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் என்று பார்த்தோம்னா 12,000 வாக்குகள் கூடுதலாக வாங்கியிருக்கிறாங்க.
12,000 வாக்கு.
2024 மக்களவை தேர்தலில் கரூர் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக கூட்டணியில காங்கிரஸ் 90,000 வாக்குகள், அதிமுக கூட்டணி 62,000 வாக்குகள், பாஜக கூட்டணி 20,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் 14,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் என்று பார்த்தோம்னா 82,000 வாக்குகள் இருக்குது. அப்படியும் பார்த்தோம்னா மக்களவை தேர்தலில் திமுக கூடுதலாக 8,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
8,000 ஓட்டு.
அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் கரூர் தொகுதியில திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதாக.
இந்த கொங்கு மண்டலத்தோட கடைசி பார்டர் கரூர்னு சொல்றாங்க.
ஆமா,
இப்போ கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக தான் பெரிய கோட்டைன்னு சொல்ற இடத்துல வந்து செந்தில் பாலாஜிங்கிற ஒரு தனிநபரும் கட்சியும் இணைந்து தான் இந்த செல்வாக்கு வந்து, ஏன்னா போன முறை நீங்க பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே செந்தில் பாலாஜி இருக்கிறப்ப இந்த தொகுதியில வந்து திமுகக்கான வெற்றி வாய்ப்பு சுத்தமாவே இல்லாம இருந்துச்சு.
சுத்தமா இல்ல.
வாசுகி முருகேசனுக்கு அப்புறமேலு அந்த இடத்துல வந்து செந்தில் பாலாஜி தான் வந்ததுக்கு அப்புறம் தான் அங்கே திமுகக்கான வாய்ப்புங்கிறது பிரகாசமா தெரியுது. அப்ப அந்த தனிநபர் உழைப்பும் கட்சியும் சேர்ந்தப்ப இங்க திமுகக்கான இடத்த வந்து தக்க வச்சிருக்காங்கிறதா இதுல உண்மையான விஷயமா தெரியுது நமக்கு.
தெரியுது.
சரிங்க சார்.
ஓகே, அடுத்து கிருஷ்ணராயபுரம் தனித்தொகுதி.
ம் ம்
2021 சட்டமன்ற தேர்தலில் கிருஷ்ணராயபுரம் தனித்தொகுதியில திமுகவின் சார்பில் க.
ம் ம் ம்
சிவகாம சுந்தரி வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதிமுகவில் என். முத்துக்குமார் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்
பதிவான வாக்குகளின் விவரங்கள்: திமுக கூட்டணி 96,000 வாக்குகள், அதிமுக கூட்டணி 64,000 வாக்குகள், நாம் தமிழர் 7,000 வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் 4,000 வாக்குகள்.
ம் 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 ம்
இங்கு திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் 32,000 வாக்குகள் சட்டமன்ற தேர்தலில்.
ம்
2024 மக்களவை தேர்தலில் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக கூட்டணியில காங்கிரஸ் 89,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
அதிமுக கூட்டணி 50,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
பாஜக 13,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழரும் 13,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம். நாம் தமிழர் ரேஞ்சுக்கு தான் இருக்காங்க கிருஷ்ணாபுரத்தை பொறுத்த வரைக்கும்.
ஆமா ஆமா, அங்க அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் பார்த்தோம்னா 63,000 வாக்குகள் என்று சொன்னா கூட மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் 26,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் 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 ம். வாய்ப்பு இருக்கு, திமுக தான் வாய்ப்பு
வாய்ப்பு இருக்குது. அதனால கிருஷ்ணராயபுரம் தனி தொகுதியில 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
வாய்ப்பு. ம் ம் ம்
அடுத்து மணப்பாறை சட்டமன்ற தொகுதி. 2021 மணப்பாறை சட்டமன்ற தொகுதியில மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் திமுக கூட்டணியில அப்துல் சமது வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம் ம்
அதிமுகவில் இரா சந்திரசேகர் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்
வாக்குப்பதிவு விவரங்கள்: திமுக கூட்டணி 98,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
அதிமுக கூட்டணி 85,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
நாம் தமிழர் 19,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
அமமுக 10,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் சட்டமன்றத்தில் 13,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
அமமுக 10,000 ஓட்டு வாங்கி இன்னும் பெரிய நெருக்கடியை கொடுத்துருச்சு இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும்.
ஆமா.
ஏன்னா இந்த மணப்பாறை தொகுதி வந்து அதிமுகவுக்கு பெரிய செல்வாக்கான தொகுதி அது.
ஆமா.
அங்க நிறைய அதிமுக ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்ற இடத்துல வந்து திமுக தன்னோட கூட்டணி வேட்பாளரை மனிதநேய மக்கள் கட்சியை நிறுத்தி அங்க ஜெயிச்சிருக்காங்கிறது ஒரு பெரிய பெரிய விஷயம் தான் இது. அதுக்கு காரணம் வந்து அமமுகவோட போட்டி தான்ங்கிறது ஒரு எதிர்ப்பு ஓட்டு தானே அது.
ஆமா, அவங்க குறைச்சிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
இதுல கூடுதல் செய்தி என்னன்னா, நம்ம திருவெறும்பூர் தொகுதியில முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் குமார் போன முறை தோத்து போனாருங்க இல்லையா?
ஆமா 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 ஆமா.
இப்ப அவர் வந்து 2026 தேர்தலில் வந்து மணப்பாறையில நிற்பதற்கு ஆயத்த பணிகளில் ஈடுபட்டிருப்பதாக நமக்கு ஒரு ஒரு உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் சொல்றாங்க.
ம். ஈடுபட்டு இருக்காங்க. தகவல் வந்துட்டு இருக்கு இருக்கு. ஆமா ஆமா. ஏன்னா அது வந்து அதிமுக ஃபேவரான தொகுதி தான் இது.
ஆமா.
சரிங்க சார்.
அடுத்து 2024 மக்களவை தேர்தலில் மணப்பாறை சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக கூட்டணியில காங்கிரஸ் 96,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அதிமுக கூட்டணி 70,000 வாக்குகள், பாஜக கூட்டணி 17,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
நாம் தமிழர் 20,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் 87,000 வாக்குகள்.
ம். ம்.
திமுக கூட்டணி அதிகம் பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா 9,000 வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
கொஞ்சம் குறைஞ்சிருக்குது, இருந்தாலும் ஆமா,
அதான் அந்த செல்வாக்குங்கிறதுனால கொஞ்சம் குறைஞ்சி, அதிமுக செல்வாக்குல கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. இருந்தாலும் 9,000 ஓட்டுங்கிறது லீடிங்கான ஓட்டு, நல்ல நல்ல ஓட்டு ஓட்டு ஓட்டு.
நல்ல லீடிங். அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் மணப்பாறை தொகுதியில திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளதாக நமக்கு கள நிலவரம் தெரிவிக்குது.
ம். மீண்டும் கூட்டணி கிடைக்குதா இல்ல திமுக காரங்க திமுகவே நிக்குதா அப்படிங்கிறத பொறுத்து வெற்றி வந்து இன்னும் கொஞ்சம் உறுதிப்படுத்தப்படும் நமக்கு தெரியுது. இப்போ குமார் நின்னாருன்னா கொஞ்சம் டஃபா இருக்கிறதுக்கான.
ஆமா ஆமா, ஆமா, டஃபா இருக்கும்.
ஏன்னா அங்க வந்து கூட்டணி கட்சி தான், அங்க திமுக வந்து கூட்டணி கட்சி தான். இப்ப நேரடியாவே அதிமுகல வந்து குமார் நிற்கிறாருன்னா கொஞ்சம் அது கொஞ்சம் டஃபா தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்க சரிங்க சார்.
டைட் ஃபைட்டா இருக்கும்.
சரிங்க சார்.
அடுத்து விராலிமலை சட்டமன்ற தொகுதி 2021 விராலிமலை சட்டமன்ற தொகுதியில் அதிமுகவில் வெற்றி பெற்றவர் டாக்டர் சி விஜயபாஸ்கர்.
ம். விஜயபாஸ்கர். ம்.
இவர் 3 முறை தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
திமுகவில் பழனியப்பன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
வாக்குப்பதிவுகளின் விவரங்கள் என்று பார்த்தோம்னா அதிமுக கூட்டணி 1,02,000 வாக்குகள், திமுக 78,000 வாக்குகள், நாம் தமிழர் 7,000 வாக்குகள், அமமுக 1,225 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்கு அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் சட்டமன்ற தேர்தலில் 24,000 வாக்குகள்.
அவரோட விஜயபாஸ்கரோட தனிப்பட்ட உழைப்பு தான்.
ஆமா,
அந்த மக்களுக்கான தேவையை நீங்க பூர்த்தி பண்ண ஒரு எம்எல்ஏ இருக்கிறதுனால அவர் அங்க தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டு வர்றாரு. அவரு திமுகவாலையும் அங்க வந்து தொடர்ந்து அடிக்க முடியல. அந்த பழனியப்பன் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு.
அடிக்க முடியல. ஆமா,
ஆனா அந்த அவருக்கு ஈக்குவல் கொடுக்க முடியல அவருக்கு.
முடியல.
சரிங்க சார். சரிங்க சரிங்க சார்.
2024 மக்களவை தேர்தலில் விராலிமலை சட்டமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் 74,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதிமுக கூட்டணி 68,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
பாஜக கூட்டணி 11,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் 17,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் பார்த்தா 79,000 வாக்குகள்.
ம்.
இங்கு அதிமுக மக்களவை தேர்தலில் அதிகம் பெற்ற வாக்குகள் 5000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
ஆனதுனால 2026 சட்டமன்ற தேர்தலில் விராலிமலை தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக கள நிலவரம் தெரியும்.
கடுமையா, ஆமா, கடுமையா நிற்பார் அவர். அதனால அவர் தான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அவருக்கு. சரிங்க சார், சரிங்க சார்.
அதனால கரூர் மக்களவை தொகுதிக்குட்பட்ட வேடசந்தூர், அரவாக்குறிச்சி, கரூர், கிருஷ்ணராயபுரம் தனி, மணப்பாறை ஆகிய 5 தொகுதிகளில் திமுக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்புள்ளது.
ம். ம். ம்.
விராலிமலை தொகுதியில அதிமுக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்புள்ளது.
சரிங்க சார். நம்ம இப்போ கருத்து கணிப்பு சொல்லிட்டு இருக்கிறதுல இப்போ ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, நீங்க சொல்ற கருத்து கணிப்பு வந்து எம்பி தேர்தலுக்கு வேற மாதிரியும் சட்டமன்ற தேர்தலுக்கு வேற மாதிரி தான் இருக்கும், இப்படிதான் காலங்காலமா நடந்துட்டு இருக்குது, 1980ல வந்து இப்படிதான் மக்களவைத் தேர்தல் முடிவு மாறிச்சு அப்படின்லாம் சொல்றாரு.
ம் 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 ம்
நீங்க எந்த இதுக்கான இது சொல்றதுக்கு நம்ம பண்றதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குங்க சார் அது?
அதாவது சார், பொதுவாக வந்து 96க்கு பின்னாடி ஒரு பெரிய அலை வந்து இல்லை,
ம். ம். இல்ல தமிழகத்துல தேர்தல் களங்கள்ல இப்ப 96லாம் வந்து இந்த ஜெயலலிதாவோட ஆட்சியோட ஜெயலலிதா வந்ததுக்கும் அந்த தேர்தல் மாறினதுக்கான ஒரு பெரிய பொலிட்டிக்கலான ஒரு பெரிய பிரேக் இல்லை.
தேர்தல் களங்கள்ல வந்து இல்லை இல்லை இல்லை, அப்படிதான் போயிட்டு இருக்குது.
ம். சரிங்க சார், சரிங்க. ம்.
அப்ப இங்க வந்து ஒரு பெரிய அலை இருந்தா நம்ம இப்ப நம்ம சொல்லக்கூடிய எல்லா அடிபட்டு போயிரும், பொய்யாகி போயிரும், மாறிடும்.
எல்லாமே வந்து பொய்யாதாகிறதுக்கு வாய் வாய். ம். ம். ம்.
இது ஒரு செய்தி.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தனிநபர்கள் வந்து வெற்றியை தீர்மானிக்கிறாங்க கட்சியை தாண்டி.
ம். இப்போ 96க்கு அப்புறமே தெரியுது அது, அப்பட்டமா தெரியுது அது.
ஆமா
ஏன்னா திமுக ஜெயிச்சிட்டு இருக்கிற அதே தொகுதியில அடுத்த பக்கத்துல அதிமுகவும் முக்கியமான அளவுக்கு ஜெயிக்கிறாரு.
ஆமா, ஜெயிக்கிறாங்க.
இப்ப அலையா இருந்தா அவர் தோத்து தான் போயிருப்பாரு. அலையில அடிச்சுட்டு போன மாதிரி இப்ப நம்ம ஸ்வீப்பா போன மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை இப்ப.
இல்ல இல்ல இல்ல.
இப்ப இந்த பழனிசாமி அவர்கள் வந்து அதிமுகவோட பொதுச் செயலாளர் ஆகி கண்டஸ்ட் பண்ண முதல் தேர்தலில் ஜெயலலிதா வாங்காத அளவுக்கு அதிக ஓட்டு வாங்கியிருக்கிறாரு, அதிக எம்எல்ஏ சீட்டு வாங்கியிருக்கிறாரு.
ம் ம்
ஏன்னா ஜெயலலிதா இருந்தப்ப அது அதாவது என்ன சொல்ற, எதிர்த்து நிக்கிறதுக்கு ஆளே இல்லாம தோத்து போன கதைகள்லாம் இருக்குது. ஆனா இங்க இப்ப பழனிசாமி அவர்கள் வாங்குனது வந்து ஜெயலலிதா ஜெயிச்சதை விட அதிகமான எம்எல்ஏ சீட்டு வாங்கியிருக்காங்கன்னா அது பெரிய ஆளே கிடையாது, இண்டிவிஜுவலா போட்டி போட்டு ஜெயிச்சதுக்கான காரணமா தான் தெரியுது அது.
ஆமா, தனிநபர்களும் வெற்றியை தீர்மானிக்கிறாங்க. கட்சியை கடந்து இப்ப நீங்க கொங்கு பெல்ட்ல எல்லாம் வந்து தனிநபர்களுடைய செல்வாக்கு தான் போகுது.
ம். ஆமா, அவர் கம்யூனலோட புரட்சி தான் இது, அவங்க தான்.
ஆமா, இதுல இன்னொரு விஷயம் என்ன பாத்தீங்கன்னா, கடைசியா செய்தி என்னங்கன்னா, இப்போ வந்து இங்க வந்து கட்சியினுடைய இந்த ஓட் பேங்க்னு சொல்லுவோம்ல, ஒரு ஒரு கட்சிக்கான ஓட் பேங்க் மாறிக்கிட்டே இருக்குது.
ம். ம்.
நீங்க சொல்றதெல்லாம் பொய் அப்படின்னா, இங்க சுயேட்சைகள் யாருமே வந்து அண்மை காலத்துல வெற்றி பெறவே இல்லை.
ம். இப்ப இல்ல இல்ல.
நமக்கு தெரிந்த ஒரு 2 தேர்தல்களுக்கு முன்னாடி அப்பாவு 2 முறை வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ம். ம்.
ராதாபுரம் தொகுதியிலையும் இன்னும் சாத்தான்குளத்திலையும் வெற்றி பெற்றிருக்கிறார் சுயேட்சையா.
ம். ம். ம்.
அப்புறம் அவரும் திமுக வந்துட்டாரு
அதுவுமே தனிநபருக்கான, அதான் தனிநபருக்கான செல்வாக்கு தான் அது.
செல்வாக்கு.
ம்.
அதனால அந்த ஒரு தொகுதி தான் 234 தொகுதியில ஒரு தொகுதியில தான் தனிநபர் செல்வாக்கே தவிர மற்றபடி கட்சி சார்ந்தும் கட்சி சார்ந்து இருக்கக்கூடிய தனிநபர்களுடைய செல்வாக்கோடு தான் இங்கு வந்து வெற்றிகள் வந்து தீர்மானிக்கப்படுது.
ம். ம். ம்.
அந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து பேஸ் வந்து ஓட் பேங்க், ஓட் பேங்க் தான் பேஸ்.
ம். ம். ஓட் பேங்க் தான். ம்.
இதிலிருந்து எப்படி மாறுது அப்படின்னு ஜெயிக்க போகுது, தோக்க போகுது.
கூட்டணி நல்ல கூட்டணியா இருந்தா ஜெயிக்க போகுது, நல்ல கூட்டணி இல்லைன்னா தோக்க போகுது. இந்த கூட்டணியோட கட்சியோட இடங்களை வச்சுதான் நம்ம நிர்ணயம் பண்ணி நம்ம சொல்றோம் நம்ம.
ஆமா, அதே போல வந்து தோல்வி அடையக்கூடிய கூட்டணியில நல்ல நபர், மக்களுக்கு ரொம்ப பரிச்சயமான நபர் வெற்றி பெறுவார்.
ம். ம். வெற்றி பெற.
அதே போல வந்து வெற்றி கூட்டணியில அறிமுகமே இல்லாத ஒரு நபர் வந்து தோல்வி அடைவார்.
புரியுது.
அது இது வந்து தமிழ்நாட்டினுடைய ஒரு கள நிலவரங்கள் இப்படிதான் போயிட்டு
இருக்கு. அப்படிதான் தெரியுது நமக்கு பாக்குறது. நமக்கு தனித்தனியா தொகுதி பாக்குறப்பதான் நமக்கு தெரியுது, இந்த விவரம் தெரியுது நமக்கு அது.
அதனால வந்து இந்த ஓட் பேங்க் அடிப்படையில தான் இங்க வந்து வெற்றி தோல்விகள் வந்து நிர்ணயிக்கப்படுகிறது என்பதுதான் அடிப்படை.
அதனாலதான் வந்து கதறிக்கிட்டே இருக்கிறாங்க விடுதலை சிறுத்தைகள் திமுக போகுது, திமுக போன சட்டமன்ற தேர்தலில் இருந்து இப்போ வரைக்கும் கதறிக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது எதிர்கட்சி வந்து எப்படியாவது அந்த கூட்டணியை உடச்சிடணும் உடச்சிடணும்னு முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க. அது முடியும். அதனாலதான் அந்த ஓட் பேங்குங்கிறத அந்த வெற்றியை தீர்மானிக்கிறதா இருக்கு. சரிங்க சார், சரிங்க சார்.
மீண்டும் ஒரு மக்களவை தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதியினுடைய தேர்தல் நிலவரங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 9488842025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.